அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சை மகாதேவன். மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை, மயிலாடுதுறை மாவட்டம். நல்லடக்கம் சேவை எண்பத்தி எட்டு. காரைக்காலில் யாசகம் எடுத்து வாழ்ந்து வந்த ஆதரவற்ற முதியவர் இறந்த நிலையில் காவல்துறையினர் மீட்டு காரைக்கால் அரசு மருத்துவமனையில் பிரவலை பிணவறையில் வைத்து அவர்களது உறவினர்கள் எவ்வளவு தேடியும் கிடைக்காததால் ஆதரவற்றோர் என்று அறிவிக்கப்பட்டு காரைக்கால் காவல் நிலையம் காவல்துறையினர் முன்னிலையில் ஆதரவற்ற முதியவர் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதற்கு யார் உதவி செய்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தாலுகா புலியூர் காட்டு சாதையை சேர்ந்த பிரகாஷ் என்கின்ற சந்திரசேகர் சன்னாப் தனசேகர் குடும்பத்தினர் உதவியால் ஆதரவற்ற முதியவரை டிஆர் பட்டணம் இடுகாட்டில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்த காரைக்கால் விஜய அம்மா அறக்கட்டளை டாக்டர் எம் மோகன் அவர்கள்.